அவங்க ரெண்டு பேருக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை போயிட்டே இருந்தது சார். அவங்க காம்ப்ரமைஸ் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அப்புறமா சூர்யா அந்த டைம் வரும்போது என்னை இறங்கி சோல்லியே ரெண்டு அடி அடிச்சார் சார். டப்பார் டப்பார்னு அடிச்சுட்டு என்னன்னே கேட்கல, அவர் மாட்டுன்னு வந்தார், ரெண்டு அடி அடித்தார்.
என்னன்னு கேட்காமையா?
அடிச்சுட்டு அவர் மாட்டுன்னு என்ன பண்ணார், நான் சொன்னேன் சார் எதுக்கு சார் என் மேலே தப்பே இல்லையா, எதுக்கு நீங்கள் அடிச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அங்கே இருக்க லேடிஸ்லாம் வந்து கேட்டாங்க, எதுக்கு சார் அவனை போட்டு அடிச்சிங்க, அவன் மேலே தப்பே இல்லையா, அந்த லேடி மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணிட்டார் சூர்யா, சூர்யா கூட வந்தாங்க ரெண்டு பேர் வந்து முன்னாடி வந்து நிற்கவோ சூர்யா கடகன்னு கார் எடுத்துன்னு போயிட்டார் சார். இது உண்மை சார், உண்மையாகவே என்னை அடித்தார். எனக்கு எனக்கு இப்போ எனக்கு எனக்கு ஒரு ப பயமாக இருக்குது சார், என்னை எதனா பண்ணிட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயமாக இருக்குது.
அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஆ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார்.
என்ன சொன்னாங்க?
ஒரு ஒன்றரை ஹவராக நின்றுட்டு இருந்தேன், யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்குற எடுக்கிற மாதிரி தெரியல. அப்புறமா வந்தாங்க அட்வொகேட்லாம் வந்துட்டு என் கூட இது பண்ணி அப்புறமா தான் சார் கம்ப்ளைண்ட்டே எடுக்க எடுத்தாங்களே. அப்புறமா எனக்கு பேசும்போதெல்லாம் ரொம்ப வலி, பெயின் அதிகமாக இருந்தது, ஹெட் பெயின் அதிகமாக வந்துச்சு சார். அவர் அடிச்ச அடியில் எனக்கு ஹெட் பெயின் வந்துச்சு. ஏன்னா எனக்கு ஏற்கனவே வந்து ப்ராப்ளம் இருக்குது, பிரைன் ஃபீவர் இருக்குது, இப்போ தான் நார்மலாக இருக்குது. நார்மலாகிட்டு திரும்பி என்னை போட்டு அடிச்சது எனக்கு ஹெட் பெயின் திரும்ப வந்தது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன் சார், எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வாம் வாமிட்டு, நான் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே வாமிட் எடுத்துட்டேன். உள்ளே அங்கே போயிட்டு வாமிட் வருது சார், என்னால் முடியல முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இப்போ இதுதான் சார் நடந்தது. சூர்யா தான் சார் என்னை அடித்தார். க்ளீனாக என் என் பக்கத்துலேயே நிற்கிறார் சார் அவர், என் பக்கத்துலேயே நின்று அடிக்கிறார் சார் அவர். அவங்க எல்லாருமே கேட்குறாங்க என்ன, ஆ சூர்யா எதுக்குப்பா உன்னை அடிச்சாரு உன்னை அடிச்சாரு. எனக்கு அசிங்கமாக இருக்குது சார். இப்போ என் பசங்க எல்லாருமே சொல்கிறானுங்க, என்னடா ஒரு அடிச்சுட்டு போயிட்டாரு உன் உன்னை எல்லாரும் முன்னாடியும், உனக்கு இது இல்லையான்னு சொல்லிட்டு. நான் சாவறதுக்கே இப்போ இப்போ கூட சாவறதுக்கு போயிட்டேன் சார் நான். கண்டிப்பாக எங்கள் வீட்லேயே கேட்டாங்க இது போலாம் பண்ணாதான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொன்னேன் உண்மையாகவே நான் இதை எடுக்கலைன்னா அப்போ என்ன பணம் நடிக்கிறவங்கன்னா அப்போ எங்களை அடிச்சுட்டு போயிடுவாங்க ஈஸியாக, அப்போ நாங்கள் சும்மா விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் சார். எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுறா, அவங்க பணத்தை வச்சு இது பண்ணிட்டாங்கன்னா உன்னை சாவடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பயமுத்துறாங்க சார். எனக்கு உண்மையாக பயமாக தான் இருக்குது, அவங்க எதனா பணத்தை வச்சு இது பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு வந்து அவர் வந்தே ஆகணும் சார் சூர்யா. ஏன்னா என்னை அடி அடிச்சிட்டாரு. நான் எல்லாரையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். அவர் நடிகர் அந்த இதுவெலாம் இல்லை, எல்லாருமே எனக்கு ஒன்று தான் சார். அவனை என்னை அடிச்சிட்டாரு, அதனால் அவர் கேஸ் எடுக்கணும் சார் அவர் மேலே.